மீட்பில் களிகூர்தல். இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழுவோம். ஏசாயா இருபத்தி ஐந்து ஒன்பது. மீட்பு என்பதற்கான விளக்கங்களை இறையியலாளர்கள் இவ்வாறாக விவரிக்கின்றனர். ராஸ்கடி என்பவர் மீட்பு என்பது மனிதர் மேல் கடவுள் கொண்டுள்ள இரக்கம் என்றும், நிசையாவின் கிரகோரி என்பவர் கிறிஸ்து தன்னை சிலுவையில் ஒப்படைத்து இந்த உலகின் எல்லா மக்களுக்கும் மீட்பை பகிர்ந்து வழங்கினார் என்றும் கூறுகின்றனர். மீட்பு என்பது அனைவருக்கும் உரியது. ஆயக்காரன் சகேயுவை போன்று தன் பாவங்களை அறிக்கையிடுவதன் மூலம் மீட்பை பெறுவதும், தூய பவுல் எபேசியருக்கு எழுதின கடிதத்தில் குறிப்பிட்டதன்படி கிறிஸ்துவின் கிருபையினால் அவரது அடியாளர்களுக்கு இலவசமாக மீட்பு கிடைப்பதும் திருமறை சான்றுகள். ஏசாயா இருபத்தி ஐந்து ஆறு முதல் ஒன்பது வரை உள்ள திருமறை பகுதியில் ஆண்டவர் மக்களினங்கள் அனைவருக்கும் சியோன் மலையில் விருந்து ஏற்பாடு செய்வார். இந்த விருந்து செய்தல் என்பது பகைவரை வென்று வெற்றி வாகை சூடிய அரசன் வழங்க இருக்கும் அமைதி மிகுந்த நல்லாட்சியின் தொடக்கமாகும். இந்த விருந்து என்பது ஆண்டவரை அரசராக கடவுளாக ஏற்றுக்கொள்பவர்களுக்காக நடைபெறும் ஒன்று. மரணம் மக்களை விழுங்குவதற்கு பதிலாக கடவுள் மரணத்தை விழுங்குவார். கண்ணீர் துடைக்கப்பட்டு நிந்தை நீக்கப்படும். அவரது ஆட்சியை ஏற்றுக்கொள்பவர்கள் மகிழ்ந்து அக்களிப்பார்கள். மக்களது வாழ்வில் ஏற்படும் துன்ப சூழலையும் ஒடுங்கிப்போன வாழ்வின் நிலைகளையும் இறைவன் மாற்றி புது வாழ்வை வழங்குகின்றார். ஆகவே அந்த நல்வாழ்வை பெற்று மகிழும் மக்கள் தாங்களே தங்கள் மனதில் இருந்து உளமாற எடுத்து இயம்பும் போது, இவரே நம் கடவுள், இவரே நம் ஆண்டவர், இவருக்காகவே நாம் காத்திருந்தோம், இவர் தரும் மீட்பில் நாம் மகிழ்ந்து அக்களிப்போம் என கூறி அகமகிழ்வதை நாம் காணலாம். இறைவன் வழங்கும் மீட்பு என்பது அது இன்றும் நடைபெற்று வரும் தொடர் நிகழ்வுதான். இறைமகன் தரும் மீட்பின் வாழ்வில் உறுதிபட நின்று துணிவுடனும் பணிவுடனும் தெளிவுடனும் இவ்வுலகில் வாழ்க்கை எனும் படகில் பயணிப்போம். ஜெபம். மீட்பு வழியாய் புதிய வாழ்வு தரும் கடவுளே, நாங்கள் இவ்வுலகில் உம் பணிவிடையை உம் திருவுளப்படி நிறைவேற்றவும் மீட்பின் ஊடகங்களாய் பயணித்திடவும் உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.